உனக்கான என் அன்பு அத்தியாயம் முப்பத்தி நான்கு. யுவா வந்து சிறிது நேரம் அவர்களுடன் பேச பின் நேரம் செல்ல குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் அன்றே வந்து சமீராவை பார்த்துவிட்டு அவளோடு இரண்டு நாட்கள் இருந்தனர். அஸ்வின் ஆஷிரா இருவரும் சந்தோஷமாக கையில் இரண்டு மாத குழந்தையோடு வர அதனை கண்ட நந்து முதல் ஆளாக வந்து குட்டி தேவதையை வாங்கி சிரிப்பு காட்டியவாறு தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். படுக்கையில் அமர்ந்திருந்த மீராவின் அருகில் வந்தவனோ, மீரா இங்க பாரேன் நம்ம பொண்ண என்க அதிர்ச்சியின் உச்சத்தில் வெளிவிரித்தாள் சமீரா. நம்ம பொண்ணா, இது எப்படி மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க, என்ன சமீரா எப்படி இருக்க, இப்போ உனக்கு வலி இருக்கா, ஊருக்கு போனதால உன்னை வந்து பார்க்க முடியல என்றவாறு அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் ஆஷிரா. தன் நினைவிலிருந்து கலைந்தவளோ, ம் நல்லா இருக்கேன் என கூறியவாறு நிமிர்ந்து ஆஷிராவை காண அவள் நெற்றி வயிற்றில் வைத்த குங்குமம், கழுத்தில் கிடந்த திருமாங்கல்யம், அவளோடு வந்த அஸ்வின் இருவரையும் கண்டாள். அவள் பார்வையை கண்ட அஸ்வின் புன்னகையோடு ஆசிராவின் தோளில் கைப்போட்டு கொண்டு அருகில் அமர்ந்தான். ஆஷிராவோ அஸ்வினை கண்டு முறைத்து தன்மேல் வைத்திருந்த கையை சினுங்களோடு எடுக்க முயல, உங்களுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது, இந்த குழந்தை என்றவாறு தன்னவன் கொஞ்சி கொண்டிருந்த குழந்தையை கண்டாள். ம் ஆமா, அவ எங்க பொண்ணுதான், எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு என்க. இதே நேரம் தனக்கு இப்படி ஒரு விபத்து நடக்காமல் இருந்திருந்தால் தங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கும் அல்லவா என்று நினைப்பு தோன்ற தவிப்போடு தன் கணவனை கண்டாள் சமீரா. அதன் பின் இருவரும் சமீராவிடம் இந்த ஒரு வருடமாக தங்களுக்குள் நடந்த அனைத்தையும் கூற முதலில் கவலையுடன் இருந்தவள் இப்போது அவர்கள் கூறியதில் இருவர் மேல் சற்று பொறாமை தோன்றி நந்துவை ஏக்கமாக காண வைத்தது. சரி சமீரா, டேக் கேர், டிராவல் எதுவும் பண்ணாத, நல்லா ரெஸ்ட் எடு சரியா, நாங்க கிளம்புறோம் என கூறிய ஆஷிரா எழுந்து சென்று நந்துவின் கையில் இருந்த குழந்தையை வாங்கச் சென்றாள். குழந்தையை ஆஷிராவிடம் கொடுக்க நந்துவின் கையில் இருந்து ஆஷிரா கைக்கு வந்ததும் அழ ஆரம்பிக்கவே குழந்தையை சமாதானப்படுத்த முயன்று தோற்றாள். தன்னவனை விட்டு பிரிந்து வர மறுக்கும் குழந்தையையும் பிஞ்சு முகத்தின் அழுகையை கண்டு வருந்தும் தன் கணவனையும் கண்டவள் அமைதியுடன் மனதிற்குள் கலங்கினாள். அவர்கள் சென்றதும் மீராவின் அருகில் வந்து அமர்ந்தவன் அந்த சிறு குழந்தையை பற்றியே உரைக்க, யாரோ ஒருவனின் குழந்தையின் மேல் நந்து இத்தகைய அன்பை காட்டும் போது தங்கள் குழந்தை என்றால் இந்த நொடி அவன் செய்கை எப்படி இருக்கும் என்று நினைத்த சமீரா அவன் தோளில் சாய்ந்தாள். அதன் பின் இந்த ஒன்றரை வருடமாக என்ன நடந்திருக்கும் என்று தன் மனதில் இருந்த ஒவ்வொரு கேள்வியையும் நந்துவிடம் கேட்டு தெரிந்து கொண்டாள். சமீராவுக்கு இப்போது உடல் ஓரளவு தேறியிருக்க முதலில் ஏதாவது ஒரு பொருளை எடுப்பதற்கோ இல்லை நடப்பதற்கோ சற்று திணறியவள் நந்துவின் கவனிப்பால் ஓடவே ஆரம்பித்திருந்தாள். இந்த இரண்டு வாரமும் அவளுக்கு உணவு ஊட்ட சிறிது நேரம் வாக்கிங் அழைத்துச் செல்ல ஒவ்வொரு நொடியும் அவளோடு இருந்து அவளுக்கு தேவையான அனைத்தையும் செய்தான் நந்தகுமரன்.
அன்று ஏதோ முக்கியமான வேலை இருப்பதாக நந்து கூறி செல்ல அறையிலேயே அடைந்திருந்ததால் சோம்பேறியாக உணர்ந்த சமீரா காலில் வந்து அமர்ந்தாள். அதே நேரம் கல்லூரி முடிந்து சுதா வீட்டுக்கு வர காலில் அமர்ந்திருந்த சமீராவை கண்டதும், என்ன அண்ணி, அண்ணா இல்லையா, நீ மட்டும் இருக்க என்றவாறு அவள் அருகில் அமர்ந்தாள். அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் முக்கியமான வேலைன்னு சொல்லி போனாரு என்றவளின் மனதிலோ யுவா தர்ஷினி இருவரும் இந்த இரண்டு வருடமாக தான் கண்டவரை தன்னிடம் ஏதோ மறைக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாள். சுதா, யுவா எங்க? நீ இப்ப எப்படி வந்த? கேட்க அவளது இந்த திடீர் கேள்வியில் திகைத்தாள். அன்று யுவாவுக்கும் தனக்கும் நடந்த பிரச்சனைக்கு பிறகு யுவாவுடன் பேசுவதும் அவனோடு அவன் வாங்கி தந்த காரில் செல்வது முதற்கொண்டு அனைத்தையும் தவிர்த்தாள் சுதர்ஷினி. இந்த சில நாட்களில் யஷ்வந்த் அவளோடு நட்பாய் பழக ஒரு சில நேரங்களில் அவனுடன் பைக்கில் வருவது, இல்லை என்றால் கால் டாக்ஸியில் வருவது, இப்படியே இந்த ஒரு வாரமாக வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள். தான் கேட்டதும் சுதா திகைத்ததை மனதிற்குள் குறித்து கொண்டவள், ஹே என்னாச்சு, என்ன யோசிக்கிற, எங்க யுவா? எனக்கு தெரியாது, நான் டாக்ஸியில தான் வந்தேன், நான் போய் உனக்கு டீ எடுத்து போட்டு எடுத்துட்டு வரேன் என வேகமாக கூறியவள் அவள் வேறெதுவும் கேட்கும் முன் சமையல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். இவளுக்கு என்னாச்சு? ஒருவேளை இவளுக்கு நடுவுல உள்ள பிரச்சனை இன்னும் தீரலையோ? ஆனா இவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தோணலையே, முகத்தை வேற திருப்பிக்கிட்டு போறாங்களே. இருவரை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க கையில் டீயுடன் வந்தாள் சுதர்ஷினி. அவளிடம் கேட்கலாம் என்றால் கண்டிப்பாக தன்னிடம் கூறமாட்டாள் என்பதை உணர்ந்தவளோ யுவாவிடமே கேட்டுக்கொள்ளலாம் என நினைத்து அவனுக்காக காத்திருந்தாள் சமீரா. அதன் பின் இருவரும் பொதுவாக ஏதேதோ பேச யுவா காரின் ஓசை கேட்டதும், அண்ணி எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, நான் ரூமுக்கு போறேன் என்றவள் அவள் பதிலை எதிர்பார்க்காமல் தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள் சுதர்ஷினி. அவள் யுவா வந்ததும் தான் விலகிச் செல்கிறாள் என்பது நன்றாக சமீராவிற்கு புரிய பிரச்சனையை கண்டுபிடிக்க முயன்றாள். உள்ளே வந்த யுவா சமீராவின் அருகில் அமர்ந்தவாறு, என்ன சமி காலில் வந்து உட்கார்ந்திருக்க கேட்க, சும்மாதான் யுவா, அப்புறம் ஜாப் எப்படி போகுது? நீ நம்ம ஊருக்கு போகலையா? தேனம்மா தீபாவளிக்கு வரலன்னு சொல்லிட்டு போனாங்க, ஏன் போகல நீ? சுதாவும் போகல போலையே என்று தன் மனதில் இருப்பதை அறிந்து கொண்டே தீர வேண்டும் என்ற நோக்கத்தில் கேட்டாள். உம் ஆமா, லீவ் இல்லாதான் போகல. சரி அதை விடு, நான் டெல்லிக்கு போகும்போது உன்கிட்ட சொன்னது என்னாச்சு? என்னது என்னாச்சு? என்னடா டேய், அடுத்த தடவை உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நீங்க சேர்ந்து இருக்கணும்னு சொன்னேன். நீங்க என்னடானா இப்பவும் எலியும் புனையமா தான் இருக்கீங்க. உங்க பிரச்சனை இன்னுமா தீரல? இப்ப எங்களுக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனை என்னைக்கும் தீராது. நீ அவளை பத்தி பேசுறத விடு முதல்ல என்றவன் தன் அறைக்குள் புகுந்து கொண்டான். என்னது இது, இவனும் இப்படி சொல்லிட்டு போறான், அவளும் இப்படி சொல்லிட்டு போறா, இவங்களுக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனையை எப்படி தெரிஞ்சுக்க என்று யோசித்தவாறு சோஃபாவில் சாய்ந்தவள் அப்படியே விழி மூடினாள். இரவு உணவு சமைப்பதற்கு வெளியே வந்த தர்ஷினி சோஃபாவில் தூங்கிக் கொண்டிருக்க சமீராவை கண்டவளோ அவளை எழுப்ப மனமில்லாமல் சமையலறைக்குள் புகுந்தாள். நேரம் செல்ல சமையலை முடித்த தர்ஷினி தனக்கான உணவை பிளேட்டில் எடுத்து வைத்து டைனிங் டேபிளில் அமர விழி திறந்தாள் சமீரா. மணியை காண அதுவோ ஒன்பதை காட்ட தர்ஷினியை கண்டவள், மாமா இன்னும் வரலையா சுதா என்றவாறு வாஷ் பேஷன் நோக்கி சென்று முகம் கழுவி வந்தாள். இன்னும் வரல நீ உட்காரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என கூறியவாறே எழ, இல்ல வேண்டாம், நான் மாமா வந்ததும் சாப்பிட்டுக்கிறேன் என்றவள் தன் கைபேசியில் அவனை அழைக்க அழைப்பு போய்கொண்டே இருக்கிறதே தவிர அழைத்து அழைத்து ஓய்ந்துதான் போய் கைவிட்டாள் அதனை. அண்ணனுக்கு முக்கியமான வேலை இருக்கும், அதான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டாங்க, அவர் வேலை முடிஞ்சதும் வந்துடுவாங்க, நீ வந்து சாப்பிடு. சமீராவுக்கோ தர்ஷினி கூறியதை கேட்காது மனம் முழுவதும் நந்து மட்டுமே நிறைந்திருக்க ஒவ்வொரு நொடியும் அவனை சுற்றி இருக்கும் பேராபத்தை அன்று தன் கண்முன் கண்டதை நினைத்து கலக்கத்தோடு இருந்தாள். ஒருவேளை மாமாக்கு எதுவும் ஆயிருக்குமோ? இங்கேயும் விரோதிகள் யாராவது இருப்பாங்களா? ஐயோ இவ்வளவு நேரம் ஆச்சே, இன்னும் காணோமே. தனக்குள்ளே முணுங்கியவள் பதட்டத்தோடும் தவிப்போடும் அவனுக்காக காத்திருந்தாள். தர்ஷினி உணவை முடித்துக்கொண்டு படுக்கச் செல்ல சமையின் இதய துடிப்பு அதிகரித்து கொண்டே இருக்க அவளை மேலும் சோதிக்காமல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான் நந்தகுமரன். அவன் உள்ளே நுழைந்ததும் தன்னவனை கண்டவளோ ஓடிச் சென்று அணைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். ஹே மீரா, என்னாச்சுமா? நீ அழவே கூடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்ப ஏன் கண் கலங்குற என்று பொறுமையாக ஆதரவோடு கேட்டவன் அவளை தன்னிடம் இருந்து விலக்கி அவள் கண்ணீரை துடைத்து விட்டான். நீங்க ஏன் இவ்வளோ லேட்டா வந்தீங்க? உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியல, அழுகையோடு ஏங்கியவாறே கூறினாள். தன்னவன் நெஞ்சில் சாய்ந்தவாறு மனதிற்குள், உங்களை சுத்தி இருக்கிற பேராபத்தை நினைக்கும் போது ஒவ்வொரு நொடி எனக்கு பயமா இருக்கு மாமா, உங்களுக்கு இந்த வேலை வேண்டான்னு கத்தி சொல்லணும் போல தோணுது என்று நினைத்தவாறே அவனை இறுக்கி கொண்டாள். சரி வா, நம்ம சாப்பிடலாம், எப்படியும் நான் இல்லாம நீயும் சாப்பிட்டு இருக்க மாட்ட என சரியாக கூறியவன் அவளை அழைத்து கொண்டு டைனிங் டேபிளில் அமர வைத்தான். அவளுக்கான உணவில் பிளேட்டில் வைத்தவாறு தினமும் அவளிடம் கூறுவது போல் இன்றும் காலையில் இருந்து இதுவரை நடந்த அனைத்தையும் ஊட்டியவாறே கூறினான். அவன் கூறும் ஒவ்வொரு செயலிலும் உள்ளுக்குள் ஒருவித பயம் அளித்தாலும் அதை அவளிடம் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாகவே கேட்டுக்கொண்டிருந்தாள். அதன் பின் அவளை அழைத்து கொண்டு தன்னறைக்கு வந்தவன் அவளுக்கு தேவையான மாத்திரையை எடுத்து கொடுத்துவிட்டு குளியலறைக்குள் நுழைந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியே வர அவன் எப்படி வருவான் என்பதை இந்த இரண்டு வாரமாக பார்த்திருந்ததால் வலுக்கட்டாயமாக அவனிடம் இருந்து பார்வையை திருப்ப முயல தன்னையும் மீறி தன் பார்வை அவன் மேனியில் மட்டுமே நின்றது. ஒரு மனைவியாக அவனிடம் அனைத்தையும் அவள் எதிர்பார்க்க முயல அவனோ இதை எதையும் அறியாமல் அவள் தன்னோடு காலம் முழுவதும் இருந்தால் மட்டுமே போதும் என்ற நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தான். வழக்கம் போல் அவள் முன் தன் உடையை அணிந்தவன் கண்ணாடியின் முன் நின்றவாறு, என்ன மீரா தூக்கம் வரலையா, தூங்கு என்க. சரி மாமா, நீங்களும் வந்து படுங்க என்றவள் படுக்கையின் ஒரு புறம் சென்று படுக்க மறுபுறம் வந்து படுத்தான் நந்தகுமரன். படுத்ததும் நந்து உறங்கிவிட மாலையில் உறங்கியதால் தூக்கம் வராமல் புரண்டவள் திரும்பி தன்னவன் முகத்தை கண்டாள். பனியன் மட்டுமே அணிந்து ஒரு கையை எடுத்து நெஞ்சின் குறுக்கே வைத்தவாறு அவன் மார்பு ஏறி இறங்க அதிலே அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாள்.
அவன் அருகே நெருங்கி படுத்து சிறு குழந்தை என உறங்கும் தன்னவனின் முகத்தை கண்டாள். ஏமாமா, நீங்க என்ன ரோபோவா? உயிருள்ள மனுஷன் தானே, கொஞ்சம் கூடவா நான் உங்க மனசை பாதிக்கல? மீரா என் பொண்டாட்டின்னு மட்டும் சொன்னா போதாது, அதுக்கான உரிமையும் அவகிட்ட காட்டணும், எடுத்துக்கணும். ஒருவேளை உங்க மனசுல அந்த எண்ணமே இல்லையோ என்று அவன் முகத்தை பார்த்து புலம்பியவளோ நினைவில் வந்து நின்றது ஆஷிராவின் குழந்தையை கையில் வைத்து கொஞ்சிய தன்னவனின் முகமே. முதல்ல உங்க மனசுல இருக்கிற காதலை உணர்ந்து அதை என்கிட்ட சொல்ல வைக்கிறேன் என்றவள் அவன் நெஞ்சில் வைந்து தலை சாய்ந்து அவன் கையை எடுத்து உரிமையோடு தன் இடையை சுற்றி கொண்டு விழி மூடினாள். மறுநாள் விடியல் விழி திறந்த சமீரா காக்கி உடை அணிந்து கிளம்பிக் கொண்டிருந்த தன்னவனின் முகத்தை முதலில் கண்டவள் மணியை பார்க்க அதுவோ எட்டு முப்பதை காட்ட வேகமாக எழுந்தாள். ஐயோ நேரமாச்சே, என்னை எழுப்பிருக்கலாம்ல மாமா. நீ எழுந்து என்ன பண்ண போற? சும்மா தானே இருக்கணும், அதான் எழுப்பல. சரி, முக்கியமான வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்றவாறு பிஸ்டலை எடுத்து இடையில் சொருகி கொண்டு சென்றாள். தான் சிறு வயதில் தந்தை எங்கேயாவது வெளியே செல்லும் போது அவனுக்கு தேவையான அனைத்தையும் அன்னை எடுத்து கொடுக்க செல்லும் முன் அன்னையின் நெற்றியில் இதழ் பதித்து செல்லும் தந்தையை பற்றி நினைத்தவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். அதன் பின் நாட்கள் செல்ல யுவா மற்றும் சுதர்ஷினியின் பிரிதலை தீவிரமாக கண்டுபிடிக்க முயல யுவா தர்ஷினி இருவரும் அவளிடம் மௌன நாடகத்தை நடத்த வேறு வழியின்றி நந்துவிடம் கேட்க முயன்றாள். நந்துவோ தனக்கு தெரிந்தவரை அந்த யஷ்வந்த் வந்து பேசியது, அதனால் அவர்களின் இருவர் சண்டை முதல் நடந்த அனைத்தையும் கூறினான். ஏழு வருடங்களுக்கு முன் அவர்கள் இருவரும் பிரிந்ததற்கான காரணமும் இதுவே, இப்போது சண்டைக்கான காரணமும் இதுவே. முதலில் இருவருக்கும் இடையில் புரிதல் என்ற ஒன்றே இல்லை என்பதை நன்கு உணர்ந்து கொண்டாள் சமீரா. அவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பது எப்படி என்று யோசிக்க அதற்கு கடவுளே வாய்ப்பு கொடுத்தது போல் அனைவரையும் ஊருக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்தார். நன்றி.